ஜூன் மாதம் 27ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 35:9. ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பும் அரவணைப்பும் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த புதிய நாளில் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக, உம்முடைய அன்பை நாங்கள் சுவைப்பதற்கு நீர் எங்களை உம் சன்னிதானத்தில் கூட்டி உம்மோடு எங்களை இணைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சிறு குடும்பமாக உன் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய படைப்புகளோடு சேர்ந்து நாங்களும் உம்மை துதிப்பதற்கு உன் தருணத்தில் நாங்கள் உட்கார்ந்திருக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாள் முழுவதும் இயேசுவே, உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்களை கழுவியருளும். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை தூய்மைப்படுத்தி என்றும் எப்போதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக எங்களை மாற்றி அருளும் இயேசுவே. எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய செயல்கள், எங்களுடைய வாயில் வரும் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்படியாக எங்களை செய்வீராக. எங்களை பயன்படுத்தி அருளும். அன்பு நேசரே, உம்முடைய அன்புக்கு நாங்கள் ஆண்டவரே சில நேரங்களில் மதிப்பு கொடுக்காமல் உம்மை விட்டு வெகு தூரமாக நாங்கள் சென்றிருக்கின்றோம். எங்களுடைய பாவ சிந்தனைகளால், எங்களுடைய பாவ செயல்களால், எங்களுடைய வஞ்சக எண்ணங்களால் ஆண்டவரே உம்மை விட்டு நாங்கள் தொலைவில் இருக்கின்றோம். எங்களை மன்னித்தருளும். எங்களை மன்னித்து மீண்டும் உம் பாதம் எங்களை கொண்டு சேர்த்தருளும் ஆண்டவரே. எங்கள் அன்பு நேசரே, உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் ஆண்டவரே உணராமல் இருந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். பல நேரங்களில் மற்றவர்களை எங்களுடைய வார்த்தைகளால் துன்புறுத்தியிருக்கின்றோம். எங்களுடைய எண்ணங்களில் தூய்மை இல்லாமல் இருந்திருக்கின்றோம். பல நேரங்களில் அப்பா எங்களுடைய போக்கின்படி நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம். கடவுளை நாங்கள் மறந்து உமக்கு எதிராக நாங்கள் செய்த அனைத்து தீமைகளுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. இன்றைய நாளில் எங்களுக்கு எதிராக செய்கின்ற எந்த ஒரு தீமையாக இருந்தாலும், எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் அவர்களை நாங்கள் மன்னிப்பதற்கு எங்களுக்கு மனதை தாரும் ஆண்டவரே. எங்களுக்கு புறம்பாக ஆண்டவரே பேசுகின்றவர்களை நாங்கள் ஆண்டவரே மன்னிப்பதற்கு எங்களிடத்தில் இருக்கின்ற அந்த இருதயங்களை ஆண்டவரே நீரே பயன்படுத்தி அருளும். மற்றவர்களுக்காக ஆண்டவரே நாங்கள் விட்டு கொடுப்பதற்கு எங்களுக்கு அந்த தெய்வீகம் அந்த ஆண்டவரே அந்த எண்ணத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. அப்பா, பல நேரங்களில் எங்களை பழி வாங்குபவர்களை நாங்கள் பழி வாங்கியே தீர வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்தோடு நாங்கள் இருக்கின்றோம். அந்த தேவையற்ற ஆண்டவரே சிந்தனைகளை எங்களிடத்தில் எடுத்து போட்டு, கடவுளே நீரே எங்களுக்கு வழிகாட்டியவர், நீர் எங்களை மன்னித்தீர், அதே போல நாங்களும் மற்றவர்களை மன்னித்து மறந்து ஏற்றுக்கொள்கின்ற மக்களாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. இன்றைய நாளில் இயேசுவே, குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை வரத்தை கொடுத்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் புற்றுநோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மக்களையும் நீரை பாரும் இயேசுவே. ஆண்டவரே, கண்ணீரோடு அவர்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்களும் பாதத்தில் உட்கார்ந்திருக்கின்றார்கள். அந்த மகனை மகளை ஆண்டவரை தொட்டு குணமாக்கியருளும் இயேசுவே. மனநோயினாலும் மற்றும் பல வியாதிகளாலும் ஆண்டவரை துன்பப்படுகின்றவர்களை அவர்களுடைய கண்ணீரை நீர் காண்பீர். அவர்களுடைய எண்ணங்களின் ஏக்கங்களை நீர் அறிந்திருக்கின்றீர். அந்த குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீரே தீர்வு காண்பருளும் ஆண்டவரே. நீரே அவர்களுக்கு உற்ற நண்பனாக துணையாளராக இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். அன்பு ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்களை நீரே ஆசிர்வதித்தருளும் ஆண்டவரே. அவர்களுடைய மனநிலையை நீர் அறிவீர் தகப்பனே. அவர்கள் எத்தனை ஆண்டுகள் நான் சிறைப்பட்டு இருப்பேன் என்று அவர்களுக்குள்ளேயே புலம்பி தவித்து என்னுடைய வாழ்க்கை இதுதானா என்று ஆண்டவரே கேள்விக்குறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே நீரே விடுதலை ஆக்கியருளும். நல்ல உள்ளங்களை கொண்டு தகப்பனே அவர்களை விடுதலை ஆக்குவதற்கு நீரே எல்லா முயற்சிகளையும் எடுத்து கொடுத்தரலும் அப்பா. அப்பா, அந்த குடும்பங்களை நீரே ஆசீர்வதித்தரலும். அந்த குடும்பங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் தகப்பனே ஆண்டவரே, என் தாயை பார்க்க முடியலையே, என் தகப்பனை பார்க்க முடிய, என் சகோதரர்கள் பார்க்க முடியவில்லையே என்று ஏங்குகின்ற அந்த குடும்பத்திற்கு நீரே ஆறுதலாக இருந்து அவர்களை ஆசீர்வதித்தரலும் அப்பா. பொருளாதார தேவைகளை நீரே சந்தித்தரலும். மற்ற எல்லா தேவைகளையும் படிப்பு காரியங்களையும் நீரே ஆண்டவரே பொறுப்பெடுத்து வழி நடத்தி கொடுத்தரலும். இன்றைய நாளில் இயேசுவே, முதியவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் நான் தன்னந்தனியாக இருக்கின்றனே, என்னை பார்ப்பதற்கு யாரும் இல்லையே என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற பெற்றோர்களை பாரும் இயேசுவே. அவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்தருளும். அவர்களுடைய கண்ணீரை நீரே துடைப்பீராக. இப்படியாக இயேசுவே, பல விதங்களிலும் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மக்களையும் மகனையும் நீரே ஆண்டவரை குணமாக்கி அவர்களுடைய கண்ணீரை துடைத்து இயேசுவே, எப்போதும் என் நேசர் என்னோடு இருக்கின்றார், என்னை படைத்த இறைவன் என்னை கைவிட மாட்டார் என்ற ஆண்டவரே அந்த உறுதியான நம்பிக்கை அவர்களுக்கு கொடுத்து இயேசுவே, ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நீரே துணையாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும்.
எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து என்றும் எப்போதும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.